தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க என்னதான் நீங்க படிச்சுட்டு போனாலும் சரி, ஜாதகமே படிங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க நகைக்கடைக்காரவங்க, துணி கடைக்காரவங்க எல்லாம், பெரிய பெரிய ஹோட்டல் கடைக்காரவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவர்கள் அவர்கள் வரக்கூடிய வாடிக்கையாளர்களை ரொம்ப இன்முகத்தோட வரவேற்பாங்க. நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஹோட்டல் கடைக்கு போனீங்கன்னா பாத்ரூம் கழுவுறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆள் இருக்கும், இருக்குமா? அப்ப நாங்க போறோம் ஒரு பக்கம் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுக்கும் போது அடுத்ததற்கா அந்த ஒரு இடத்துக்குள்ள ஒரு நேரத்துக்கு போகும்போது அந்த மைண்டு அந்த இடத்துல அந்த ஹோட்டல் பழைய மைண்ட்ல செட் ஆகி. அப்ப எந்த விஷயத்தை நாம் திருப்திகரமாக சொல்கிறோமோ அந்த விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். நம்ம ஜோசிகாரர் போறவங்க என்ன பண்ணுவா, வந்துட்டு ஒருத்தர் அன்னைக்கு ஒருத்தர் கரெக்டா வந்துட்டான்னு சொல்லிட்டு வா ராமேஸ்வரம் போகணும், குழந்தை கல்யாணத்துக்கு பிள்ளைங்க கல்யாணம் ஆகல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாதகம் பார்க்க வந்தா செவ்வாய் தோஷம் இருக்கு, கொடுமுடி இந்த பக்கம் எந்தெந்த ஊர் இருக்கோ அங்கே ஊரை போய் ஒரு ஆறாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் அங்கே மூவாயிரம் ரூபாய் இங்கே ஒரு இருபதாயிரம் ரூபாய் இங்கே போட்டு அடிச்சு போயிடுது. அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் பண்ணிட்டு ஆறு மாதம் சென்று ஒண்ணுமே நடக்கலைன்னா போய் யோசிச்சுட்டு போறோம், ஒண்ணுமே நடக்கலைன்ட்டு அவங்களுக்கு பேட் வைப்ரேஷன் கொடுப்பாங்க. அவர் என்னதான் அடுத்து அவருக்கு வாக்கு பிடிச்சும் இல்லாம அதுக்கடுத்து இப்படியே போய் சொல்லி நம்மளை நாடி வருபவர்களுக்கு எவன் ஒருவன், நம்ம ஜோதிடர்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நம்மகிட்ட வர்றவன் பூரா சந்தோஷமாகவோ பெரிய லாபகரமாகவோ வரப்போறதில்லை. ஆனா அவன் நொந்து நூலாகி வர்றவனா அவனை நோவடிச்சு சாவடிச்சு நம்ம காசு வாங்கினோம்னா நிச்சயமாக அந்த துறையை சார்ந்தவர்கள் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லை. இதைத்தான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணக்கே காலபுருஷ தத்துவப்படி மகர ராசி மண்டலம் அங்கே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார், செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கிறார். ஆகையினால ஒரு கர்மாவுடைய புனித கர்மாவுடைய தொடர்பு அந்த குடும்பத்திற்கு பெரிய படிப்பு, கல்வி, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்குமே உரிய பாவ கர்மாவுடைய கணக்கே. அப்ப நம்ம சேர்த்து வச்ச சொத்துக்கள் பூரா உள்ளே அடிச்சுட்டு போயிடுவாங்க. மண்டை போனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு தலைமுறைகளை கணக்கிட்டு பார்த்தா சுத்தமா ஒண்ணும் இல்லாம போயிடும். நான் திருப்பூருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டு காலகட்டங்கள் பயணிச்சிருக்கேன். கொங்கு மண்டல மக்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை கரெக்டா பண்ணக்கூடிய உங்க கணக்கில் இப்ப சமீப காலமாக ஒரு பத்து இருபது வருஷமாக முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்தை பயன்படுத்த முடியாமல், தானும் வாழ முடியாமல், தங்கள் தன்னதிக்கும் செய்ய முடியாமல் எதிர்பார்த்த மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஒரு இருபது ஆண்டு காலகட்டங்கள் நடந்திருக்கிறாங்கன்னு என்னுடைய ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது அவர்கள் சேர்த்து வைத்தது சரியான உழைப்பு இல்லை என்பதுல எனக்கு ஒரு ஆணித்தனமான நம்பிக்கை. சரியா? இதுக்கு மேல இந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான எனக்கு தெரிஞ்ச அனுபவ விஷயத்தை சொல்வதற்கு உண்டான நேரம் இல்லை.
இப்ப யாரோ ஒருவருடைய ஜாதகத்தை போடணும். ஒரு ஜாதகத்தை போடும் பொழுது ஒரு ஜாதகர் வர்றாரு, நான் என்ன தொழில் பண்ணலாம்னு கேட்கிறார். சரி, இப்போ யாரோ ஒருத்தருடைய ஜாதகத்தை கொடுத்தார், அவர் என்ன தொழில் பண்ண வர்றாருன்னு கேட்கிறார். நம்ம என்ன சொல்லுவோம், ஆனா அவருக்கு என்ன நடந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாமா? சில பேர் வாழ்க்கையில தொழிலை பண்ண முடியாமையே தோத்து போறவங்க உண்டு. தொழிலை பண்ணி அந்த தொழில் விருத்தி அடையாமல் விருத்தி அடைவதற்காகவே தன்னுடைய உயிரத்தையும் உயிரையும் பணத்தையும் கொட்டி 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 போறதும் உண்டு. ஒரு தொழில் குழப்பத்தை குழப்பத்தோடு போறதும் உண்டு. அதுபோக பொதுமக்களாலோ மற்றவர்களாலோ சேதாரமாவதும் உண்டு. தொழில்களில் எதிரிகள் வருவதும் உண்டு, போவதும் உண்டு. இதுதான் கணக்கு. இது நான் பொதுவாக தெரிந்து கொண்டால் இதற்கு முக்கிய மூல காரணமான இருக்கக்கூடிய கிரகம் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். முன் ஜென்மத்தில் யார் செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியத்தினுடைய கணக்குப்படிதான் அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய வருமானம், அவன் செய்யக்கூடிய தொழில், தொழிலில் வரக்கூடிய தனவரவு, அந்த தனவரவு சரியான முறையில் தனக்கும் தன்னுடைய செல்வத்தை சேமிக்கக்கூடிய அளவிற்கும் செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். சனி பகவான் தான் நம்ம இந்த பதவிக்கும் கர்மாவுக்கும் உண்டான கணக்கே. ஆகையினால சனி பகவான் தான் கர்மகாரகன், அவன் தான் தொழிலுக்கு ஜீவனகாரகன், அவனே அருள்காரகனாக மாறுகிறான். அப்ப பணம் இல்லாத பட்சத்துல தொழில் பண்ணாதான் பணம் இருக்கும். பணம் இல்லாத என்ன நடைபெறும்? வாழ்க்கையில பணம் தேவை. ஆனால் அந்த பணத்தை நமக்கு என்ன கிடைக்கும்? கிடைக்கிற வாய்ப்பை யாரு சரியா பயன்படுத்துவாங்க? கிடையாது. பேராசை. அதுபோக தனம், பணம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டு விஷயத்தில் அழியும். ஒன்று பேராசையில் அழியும், இந்த ஷேர் மார்க்கெட் போல. அது போய் என்ன கேட்டீங்கன்னா சுகபோகங்களுக்காக வேண்டி தவறான வழிமுறைகளால் போதை வஸ்துக்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இள இளவயது இளைஞர்கள் நம்ம கூட தான் நல்லா படிக்குதே, ஃபாரின்ல படிக்குதே, சென்னையில படிக்குதே, வேலை செய்யுது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட கண்டிப்பாக இந்த சமூகம் பலவிதமான அவர்களுக்கு தவறான விஷயத்தையும் எடுத்துக் கொள்கிறது. அப்படியும் சில பேர் என்ன அப்படின்னா தன்னுடைய அறிவு சார்ந்த விஷயத்தை யோசிக்காமல் செய்கிறார்கள். மொத்தத்துல ஒரு மனிதன் ஜீவனத்தை செய்வதற்கு உண்டான கணக்கு, கர்மாவிற்கு உண்டான கணக்கை யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். அவன் மகர ராசி மண்டலத்திற்கு உண்டான அதிபதி, காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம். அங்கேதான் சூரியனுடைய நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரமும் செவ்வாயுடைய நட்சத்திரமும் இருக்கிறது. அது நிலத்தத்துவத்தை அடிப்படையாக அமைந்திருந்தாலும் அந்த ராசி மண்டலம் தான் ஒரு மனிதனுடைய என்ன லக்கணத்தில் பிறந்தாலும் எந்த ராசியில் பிறந்தாலும் மகர ராசி மண்டலம், அந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நிலைப்பாடை வைத்துத்தான் ஒரு மனிதனுடைய ஜீவனம், அவன் கல்வியாக இருந்தாலும் சரி, பெருங்கொண்ட ஜமீன்தாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த பாவகத்தினுடைய அமைப்பு சனி பகவானுடைய அமைப்பை வைத்துத்தான் ஒருவனுக்கு ஜீவனம் தொழில் அமையும் என்பதில் எந்த விதமான எல்லளவும் மாற்றம் இல்லை. ஓகேங்களா? யாரோ ஒருத்தர் ஜாதகத்தை கொடுங்க.
இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நாலு ஐம்பது ஏஎம், திருநெல்வேலி.
இப்ப இந்த jathagam வந்திருக்குது. இப்ப அவர் நான் வந்து என்ன தொழில் பண்ணலாம்னு கேட்கிறார்.
இவருக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? லக்னம் என்ன லக்னம்? தனுஷு லக்னம். சரியா? இப்ப பத்தாம் இடத்துக்கு அதிபதியை வைத்துத்தான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்குது? பத்தாம் இடத்துக்கு அதிபதியை வைத்து பத்தாம் இடத்துக்கு உண்டான கிரகம் தான் இந்த ஜாதகத்திற்கு யோக பலனை தரும்னு சொல்லியிருக்குது. அப்படித்தானே சொல்லியிருக்குது. இப்ப இந்த jathagam நம்ம பார்க்கக்கூடிய இப்ப படிக்கக்கூடியவங்ககிட்ட யாரோ ஒருத்தர் ஜாதகம் வருது வருதுன்னு வச்சுக்கிறேன். இப்ப அதை நம்ம என்ன சொல்லுவோம்? இவருக்கு என்ன தொழில் செய்யலாம்னு சொல்லுவோம். புதன் காரகத்துவம். புதன் யாரு? மத்தியாரு. ஒரு கலை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு ஆயிரம் கலைகள் அறுபத்தி நாலு கலைகளுக்கும் அதிபதியான புதன். அப்ப புதனுடைய காரகத்துவத்தை சொல்லுவோம் என்று சொன்னால் இவர் அது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குண்டான கலைகள், சிற்பங்கள், ஆர்ட் பண்ணுகிறது, இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கவிதைகள், கட்டுரைகள், நடிப்பு, விகடகவி, சொற்பொழிவாளர், சமஸ்கிருதம் படிக்கிறவங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் புதன் பகவான் வந்து என்னன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கொடுப்பார். ஆனா இவர் செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். சரியா? ஜாதகம் கொடுத்தவர் யாரு சார்?
ஆமா சார். உண்ம சார்.
புதன் பகவான் லக்னாதிபதி, லக்னத்திற்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி, ஜீவன காரகன் புதன் பகவான் லக்னத்திலே அமர்ந்திருக்கிறார். அப்ப இல்லைன்னு சொன்னோம்னா அவன் குரு வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறான். குரு பகவான் அவனுக்கு புதனுக்கு பாவி இப்படி எல்லாம் சொல்லி வச்சு. ஆனால் ஊர்வினை கர்மாவுடைய தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது அல்ல. இவர் ஒரு ஒரு மத்தியமமான குடும்பத்தில், அதாவது குடும்பத்தில் ஒரு ஒரு ஐம்பது பேரோ நூறு பத்து பேர்ல இருந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர்கள் மத்தியில இவர் தொழில் செஞ்சு கொண்டிருப்பார். அந்த தொழிலாளர்கள் மத்தியில என்னன்னு கேட்டீங்கன்னா இவருடைய அறிவுரை அல்லது இவர் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய தன்மை இவர் செய்து கொண்டிருப்பார். உண்டா இல்லையா சாமி?
உண்டு. கரெக்ட்.
இவர் முதலாளியும் இல்ல, கடைநிலை தொழிலாளியும் இல்லை. மேனேஜ்மெண்ட் அல்லது சூப்பர்வைசர் இவருக்கு சம்பந்தப்பட்டது. தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் இடைப்பட்ட ஒரு நபராக தொழிலாளியை மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு முதலாளியுடைய நிறுவனத்தையும் வழிகாட்டக்கூடிய தன்மைக்கு தான் இவருடைய ஜாதகத்தில் கிரகத்தினுடைய அமைப்புக்கு தொழில் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இதுதான் கணக்கு. ஆனால் புதனுடைய காரகத்துவத்தில் புதன் அறுபத்தி நாலு கலைகளுக்கும் அதிபதியானவன். சமஸ்கிருதம் படிக்கணும், பண்டித்துவத்தில் வேணும், கலைகள் சம்பந்தப்பட்ட சிற்பக்கலைகளோ அல்லது ஆர்ட்டிலோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா டிசைனோ வேற ஏதோ வந்து பாத்தீங்கன்னா கவிதையோ கட்டுரையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா அழகுபடுத்தக்கூடிய தன்மையோ அல்லது ஒரு சொற்பொழிவாளரோ அல்லது சமஸ்கிருத வேதங்களை கற்றுக்கொண்டு வேதங்களை சொல்லக்கூடியவர் தான் புதன். அப்ப அந்த சம்பந்தக்கு அதுக்கும் இவர் செய்யக்கூடிய தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் நான் செய்யக்கூடிய தொழில் கணக்குலதான் ஒரு தொழிலாளர்கள் மத்தியில முதலாளியாகவும் இருக்க மாட்டாரு, கடைநிலை தொழிலாளியாகவும் இருக்க மாட்டாரு. தொழிலாளிகிட்ட வேலையை வாங்கி அதை சரி செய்து முதலாளிகிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய தொழிலை இருப்பாரு. ஐயா சரியா தவறா?
சரி. அதத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதை எப்படி எவ்வளவு என்ன பார்த்தோம்? தசாபதியை பார்த்தோமா, இல்ல கிரகங்களை பார்த்தோமா, என்ன பார்த்தோம்? நமக்கு ஜோதிடர் சொல்லி என்ன சொல்லி கொடுத்துருக்குதே, லக்கணத்துக்கு பத்தாம் படி அதிபதியை பிடிச்சிக்க அப்படின்னு சொல்லும் போது நீ பெரிய ப்ரொஃபஸர் ஆவ, அதாவ இதாவ, புதனுக்கு உண்டான காரகத்துவத்தை பூரா சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பார்க்க வைக்கக்கூடிய இவர் செய்யக்கூடிய வேலை வேறு மாதிரி இருக்கும். ஆனா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறு மாதிரி இருக்குமா? உம் இருக்கும். ஏன் இந்த விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியை வைத்து ஒரு மனிதனுடைய ஜீவனம் அமையாது. அப்ப ஜீவனம் என்பது அமைவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா கர்மா கணக்கே. அப்ப கர்மாவுடைய கணக்கு என்னங்கன்னா ஆதிபத்திய ரீதியாக, ஆதிபத்திய ரீதியாக பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை வைத்துத்தான் முதல்ல இந்த ஜாதக என்ன என்ன படிச்சிருக்கட்டும். மெக்கானிக்கல் படிச்சிருக்காருன்னா மெக்கானிக்கல்ல ஆயிரம் வேலை இருக்கு. ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு வேலை இருக்கு, ஒரு உருவாக்குற செய்யறதுக்குண்டான வேலை இருக்குது, இவர் பண்ண மாதிரி டிசைனிங் வேலை இருக்குது. எல்லாம் இருந்தாலும் இவர் ஏன் ஒரு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு வேலைக்காரராகவோ இல்லாமல், ஒரு முதலாளியாகவோ இல்லாமல், ஒரு தனிப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட தனி ஆளாக இருந்து செய்யக்கூடிய நிலைகள் இல்லாமல் வேலைக்காரர்களுக்கும் முதலாளிக்கும் நடுவுல ஏன் போய் உட்கார்ந்துருக்காரு, இந்த அமைப்புல ஏன் போய் நின்னாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். அது போக இவருக்கு வேலை எப்ப கிடைச்சிருக்கும், எந்த காலகட்டத்தில இருந்து இவர் வந்து தெளிவான முறையில இவருடைய தொழில் சார்ந்த விஷயங்களை ஸ்டாண்டர்டா நீக்கி அப்படின்னு கணக்கிட்டு பாத்தீங்கன்னா இவர் பிறந்தது எப்ப பிறந்திருக்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பிறந்திருக்கிறார். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பிறந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பதினேழு வயசுக்குள்ள இவருக்கு எத்தனை வயசு வந்திருக்கு சொல்லுவாங்க?
முப்பத்தோரு வயசுயா.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒரு வயசுக்கு பின்னாடிதான் இவருடைய வாழ்க்கையில ஒரு ஐம்பது ரூபாயோ ஐநூறு ரூபாயோ ஐயாயிரம் ரூபாயோ அஞ்சு லட்சமோ அஞ்சு கோடியோ முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலதான் இவருடைய வாழ்க்கையில சரியான முறையில் போய் உட்கார்ந்து தொழில் செய்வதற்கு உண்டான கணக்கு நடந்திருக்குது. அதுக்கு முன்னாடி தலைவர் கண்டிப்பாக என்ன கேட்டீங்கன்னா இங்கிருந்து அங்க போய், அங்கிருந்து இங்க வந்து, இங்கிருந்து அங்க போய் சுத்தி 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 ரவுண்ட் அடிச்சு கடைசியில என்ன கேட்டீங்கன்னா முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலதான் இவருடைய வாழ்க்கையில் ஒரு நிலையான சூழ்நிலை இருக்கிறது. அது போக ஒருவர் எந்த இடத்தில் தொழில் செய்வார்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறார்னா இவருடைய தொழில் ஜீவனம் தான் பிறந்த இடத்தில் இருக்காது. தான் பிறந்த இடத்தில் அவர் வந்து ஜீவனத்தை செய்ய முடியாது. அது போக அண்ணாந்து தன்னை காட்டிலும் வெளியிடமோ வெளி மாநிலமோ அல்லது வெளிநாட்டில் தான் இவர் வந்து இவருடைய ஜீவனம் ஸ்டாண்டர்டாகி உரிய தான் இருக்கக்கூடிய இடத்தில் இவர் கண்டிப்பாக ஜீவனம் செய்வதற்குண்டான வாய்ப்பு இவருடைய ஜாதகத்தில் இயற்கையாகவே இல்லை. ஐயா உண்டா இல்லையான்னு சொல்லுங்க ஐயா.
உண்டு, உண்டு. நீங்க சொன்ன எல்லாமே கரெக்ட். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் நல்ல தெளிவு வந்தது.
சரியா? ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி தானே சார் உங்களுக்கு வேலை வாய்ப்பு, ஒரு ஸ்டாண்டர்டான வேலை வாய்ப்பு. அது வரைக்கும் பத்து காலகட்டத்துல ஒன்பது பத்து வருஷ காலகட்டங்கள் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நொந்து மூடாகி போய் ஏண்டா படிச்சோன்ற கணக்குல போய் சரியான சாப்பாட்டுக்கு முன்ன உணவுக்கு முடுத்த உடைக்கும் சுத்து சுத்துன்னு சுத்தி மிக கடுமையாக போராடி சுயமா தான் நீங்க வாழ்க்கையில போயிருப்பீங்க.
ஆமா.
அது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி நடந்திருக்கும். இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பா இருப்பீங்க அப்படின்றத உங்களுடைய ஜீவனஸ்தானம் சொல்கிறது. அப்ப இதை எதை கணக்கிடணும்? லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை வைத்து கணக்கிடணுமா? வாய்ப்பில்லை. தயவு செய்து அப்படி ஒரு எண்ணம் வச்சிருந்தா தயவு செய்து இருக்கு. அப்ப ஜீவன காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எந்த ராசி மண்டலத்தில் இருக்கிறாரோ அதற்கு அடுத்த ராசி என்று சொல்லக்கூடிய ராசியினுடைய கிரகத்தினுடைய அமைப்பில் தான் அவருடைய ஜீவனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் அவருடைய ஊழ்வினை கர்மாவுடைய கணக்கு. அப்ப இவர் ஏன் கீழே வந்து கீழே அடிமட்ட ஆள்களுக்கும் முதலாளிக்கு ஒண்ணு அடிமட்ட தொழிலாளியா இருக்கணும், இல்லாட்டா ஹை ரேங்க் ஆபீசரா இருக்கணும், இல்லாட்டா முதலாளியா இருக்கணும். ஏன் இவரு அடிமட்ட தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் மத்தியமமாக இருக்கிறார் என்று சொன்னால் சனி பகவானுக்கு அடுத்த ராசி மண்டலம் குருவுடைய கணக்கு. குரு என்பது வழிகாட்டுதல், மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக இருத்தல். அதுபோல் என்ன கேட்டீங்கன்னா ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய கணக்கு. அங்கிருந்து இங்க வாங்கி இங்கிருந்து அங்க வாங்கி டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய விஷயத்தை செய்பவர் யாருன்னு கேட்டா குரு பகவான். இப்ப குரு பகவான் நம்மளுக்கு நம்ம யாரு? ஜோதிடர்கள் யாரு? குரு பகவான். நம்ம என்ன சொல்ல போறோம்? நம்ம படிச்ச கிரகத்தினுடைய படிச்ச வாங்கி வர்றோம் அப்படின்னு சொல்ல போறோம். நம்ம யாரு? குரு தனகாரகன். நம்மளை நூறு ரூபாய் நோட்டு அச்சடிச்சு பண்ண முடியுமா? நம்ம அடுத்தவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கொடுக்கலாம். அப்ப குரு பகவான் தனகாரகன் சொல்றதுக்கும் புத்திரகாரகன் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜீவன சம்பந்தப்பட்ட விஷயத்தை அமைக்கும் பொழுது அவன் வந்து குரு பகவான் தனகாரனாக மாறுகிறார். இதுதான் கணக்கு. அப்ப இந்த சனி பகவானுக்கு அடுத்த வீட்டுக்கு அதிபதி இந்த ஜாதகத்திற்கு யாரு? ஜாதகத்துக்கு யாரு?
குரு பகவான்.
குரு பகவான் இப்ப எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, யாருடைய வீட்டுல இருக்கிறாருன்னு பாருங்க.
சனி பகவான் வீட்டில்.
சனி பகவான் வீட்ல.
அப்ப அவர் மகர ராசி மண்டலத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரா? அந்த சனி பகவான் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த சனி பகவான் உழைப்பாளி, நியாயமானவன், கடுமையாக ஒரு இடத்தில் இருந்து கொண்டு ஒரே இடத்தில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை சொல்பவன் இந்த சனி பகவான். சனி பகவான் இரும்புக்கு அதிபதி, முடவன், செயல்படுத்தக்கூடிய தன்மை கொள்ளாதவன். யாருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நிற்கக்கூடிய அதிபதிக்கு அடுத்த வீட்டுக்கு அதிபதி மகர ராசி மண்டலத்தில் இருந்தால் அவர் படிக்கக்கூடிய படிப்பு ஐஏஎஸ் கலெக்டராக இருக்கலாம், ஆனால் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்யக்கூடிய நபராக மாறிவிடுவார். அரசு அலுவலக வேலையாக இருக்கும். இப்ப பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள், செக்யூரிட்டி வேலை செய்கிறவங்க, அதுபோக வந்து பாத்தீங்கன்னா இரவு பணி செய்கிறவங்க, பெரும்பாலும் சில பேர் பாத்தீங்கன்னா காலையில கடை தொழில் பணி தொழில் பண்ணுவாங்க. ஒரு கடை நிறுவனம் வச்சிருப்பாங்க. காலையில ஏழு மணிக்கு போறாங்கன்னா நைட்டு பதினோரு மணி வரைக்கும் பொடி கடைக்காரன் வச்சிருப்பாங்க. டீ கடைக்காரன் நாலு மணிக்கு போயிட்டு நைட்டு எட்டு மணி வரைக்கும் அவன் பாத்திரம் தேய்க்கிற வரைக்கும் உட்காந்துருக்கணும். இது அவனுடைய ஊழ்வினை கர்மாவால் நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். சில பேர் எல்லாம் ஹாப்பியா ஜாலியா போயிட்டு இருப்பாங்க. அவனுக்கு கீழே ஆயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, போன்லயே அட்டன் பண்ணிட்டு இருப்பான், எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய என்ன இதுக்கு நம்ம இது சேனல் ஓனர் ஒருத்தருக்கா சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும் பொழுது அவர் இந்தியா முழுக்க அவருக்கு சேனல் இருக்குது. அப்போ அவர்கிட்ட அவருடைய அவருக்கு சேனல் சேனல் முதலாளி இல்லை, அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு நிர்வாகஸ்தர். அவர் ஒரு பக்கம் வந்து ரெண்டு நாள் ஜாலியா இருந்தாரு. சார், இத்தனை நிர்வாகத்தை இந்தியா முழுக்க நீங்க தான் உங்களுக்கு நிர்வாக பொறுப்பு பாக்குறீங்க, அப்ப இந்த நிர்வாகத்தை நீங்க இல்லைன்னா எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எவனொருவன் தனக்கு இருக்கக்கூடிய தொழிலில் அட்மினிஸ்ட்ரேட்டை சரி செய்து கொள்கின்றானோ, அவன் படித்தவனாக இருக்கலாம், பாவரனாக இருக்கலாம், பணம் இல்லாதவன் கூட இருக்கலாம், தன்னை சார்ந்தவர்களுக்கு தனக்கு சேர்ந்தவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கரெக்டாக அமைந்து விட்டால் அவனுடைய தொழில் அவன் இருந்தாலும் இல்லாட்டாலும் ஓடிடும். இந்த மாதிரி அனுபவ ரீதியான கணக்கு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முதலாளியை தரவேடி கிடைக்குவார், கூட்டுவாரு, எல்லா வேலையும் பண்ணுவாரு, மூட்டை தூக்கி போடுவாரு. ஆளுங்க வழியில என்ன சொல்லுவாரு தெரியுமா? ஏய், நானே மண்டையை போட்டாலும் இந்த நிறுவனம் நடக்குமான்னு சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்கிறார். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கையும் தைரியமும் வரவழைச்சு கொள்ளணும் ஒண்ணு. அது போக ஒரு ஜோதிடருடைய கணக்கு என்னன்னா ஜீவனத்தை அமைப்பது பத்தாம் பாவகம் அதிபதி அல்ல. அப்ப பத்தாம் பாவக அதிபதிக்கு என்னதையா வேலை? லக்கணத்துக்கு பத்தாம் பாவக அதிபதிக்கு என்னதான் வேலை? அப்ப முட்டாள்தனமா இருக்க கணக்கா இருக்கு. அப்ப சனி பகவானை வச்சு சனி பகவானுக்கு அடுத்த வீட்டு அமைப்புல பார்த்தோம்னா அப்ப பத்தாம் பாவகத்தை ஜாதகத்துக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி புதன் போய் எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிறாரு, குருவுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. அங்கேதான் இயற்கையினுடைய ஒரு அதிசயம் நடக்கிறது. இப்ப பத்தாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பகவான் தனுசு ராசி மண்டலத்துல போய் உட்கார்ந்து இருக்கார். உட்கார்ந்து இருக்கிறாரா? இப்ப சனி பகவான் எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு?
ஐயா விருச்சிகத்துல ஐயா. இப்போ வந்து கும்பத்துல கும்பத்துல.
விருச்சி விருச்சிகத்திற்கு அடுத்த ராசி மண்டலம் யாரு? குரு பகவானா? அப்ப சனி பகவானுக்கு அடுத்த ராசி மண்டலத்திற்கு உண்டான கிரகத்தோடு அந்த ஜாதகருடைய லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் நட்சத்திரமோ அல்லது கிரக பார்வையோ சேர்க்கையோ உறுதியாக இருக்கும். இதுதான் கர்மா, இதுதான் ஜீவனத்திற்கு உண்டான கர்மா. நல்லபடியும் புரியலன்னா சொல்லிடுறேன் கேளுங்க. சனி பகவானுக்கு அடுத்த ராசி மண்டலம் குரு. இந்த ஜாதகருக்கு லக்னாதிக்க பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவான் இருக்கக்கூடிய இடம் எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு?
தனுசு வீட்லைங்க.
சனிக்கு அடுத்த விட பத்தாம் இடத்துக்கு அதிபதி எங்கேயோ உட்கார்ந்துட்டானா? அப்ப இவருடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் இடத்துக்கு உண்டான வேலை எழுத்து, எழுத்து பணி, இவருடைய அறிவு சார்ந்த விஷயங்களை பதிவு பண்ணக்கூடிய வேலையை இந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பண்ணுவார். போதுமா? போதுமா? இவருடைய எண்ணங்களை சேர்க்கக்கூடிய எழுத்து பணி, இவர் பதிவிடக்கூடிய டாக்குமெண்ட்ஸே, நீங்க பெரும்பாலும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, கோர்ட்டு, ட்ரெஸரி கிசரி எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்த்தோம்னா இந்த குரு பகவான் தொடர்பு வருவாரே, அவர்களுக்கு புதன் பகவான் தொடர்பு வருவாரு. எக்கனாமிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன், அதாவது என்ன கேட்டீங்கன்னா, ஒருவன் எழுத்துப்பூர்வமாக இருக்கக்கூடிய விஷயங்களும், சொல்லாற்றலால் வெளிக்கொடக்கூடிய விடயங்களும், உடலால் செய்யக்கூடிய விஷயங்களும், மனதால் செய்யக்கூடிய விஷயங்களும், வார்த்தையால் செய்யக்கூடிய விஷயங்களையும் இறைவன் நமக்கு முன்கூட்டியே கொடுத்துருவான். மூட்டை தூக்குறவனுக்கு எதுல பலம்? முதுகுல பலம். தையல்காரனுக்கு எதுல பலம்? காலில் பலம். நம்மள மாதிரி ஜோசிகாருக்கு எதுல பலம்? வாயில பலம். அப்ப ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் ஒவ்வொரு விதமான விஷயத்தையும் இறைவன் கொடுக்கிறதை நாம் தெரிந்து கொள்வதுதான் கர்மா, அதுதான் தொழில். அந்த தொழிலை சரியான முறையில் தேர்ந்தெடுத்து வழிநடத்தி சென்றால் அவன் நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்வான். பத்தாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தன்னைத்தானே சீர்படுத்திக் கொண்டு தன்னுடைய பயணத்தை பயணிக்கக்கூடிய விஷயத்திற்கு உண்டான கணக்கு. அப்ப பொய் பேசுறான், பித்தலாட்டம் பண்றான், ஏமாத்துறான், அவனையும் சம்பாதிக்கத்தான் செய்யறான். அப்ப அது என்ன தொடர்பு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே ராகு கேதுனுடைய தொடர்புகள் வரும். அதிகாரம், ஆணவம், அதிகாரத்தினுடைய உச்சம், அரசு, சட்டம், பதவி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி மண்டலத்தினுடைய தொடர்பு நிச்சயமாக ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவருடைய வழிகாட்டுதல் இயற்கையாகவே அவருடைய கர்மா செய்யும் என்பதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.